அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பினிய இஸ்லாமிய சொந்தங்களே, இருபத்தி ஒன்பது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இந்த வீடியோ பதிவாக்கப்படுகிறது. தாராபுரத்தை சார்ந்த சகோதரர் இபுன் அப்பாஸ் அவர்கள் மார்க்க ரீதியான ஒரு கேள்வி என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா கேட்டிருக்காங்க. அவர் எழுப்பியிருக்கக்கூடிய சந்தேகம் என்னன்னு கேட்டா, வலிமா விருந்து எப்போது கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி வலிமா விருந்து சம்பந்தமாக கேள்வி எழுப்பியிருக்கிறார். வலிமா விருந்துன்னா என்னன்னா, இந்த திருமணத்தை ஒட்டி போடக்கூடிய விருந்து இருக்கு பாத்தீங்களா, அதான் வலிமா விருந்துங்கிறது. இப்ப இந்த வலிமா விருந்தை வந்து எப்போது போடணும் அப்படிங்கிறத அவர் கேட்டிருக்கக்கூடிய கேள்வி. குறிப்பா இவர் ஏன் அந்த கேள்வியை கேட்கிறாருன்னா, இந்த சகோதரருக்கு இன்னும் பத்து நாள் என்ன இருக்குது, திருமணம் நடக்க இருக்கிறது. அப்ப இந்த வலிமா சம்பந்தமாக மார்க்கத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குது அப்படிங்கிறத அறிந்து கொள்றதுக்காக வேண்டி எத்தனையோ வீடியோக்கள் வந்து யூடியூப்ல மார்க்க அறிஞர்கள் பேசுனது இருக்கத்தானே செய்யுது. அதையெல்லாம் வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா போட்டு கேட்டிருக்கிறார். அப்ப அதுல என்னன்னா ரெண்டு விதமா பேசியிருக்கிறாங்க மார்க்க அறிஞர்கள். சில பேர் எப்படி பேசியிருக்கிறாங்கன்னா, கல்யாணம் ஆன உடனே வலிமா விருந்தா நம்ம என்ன செஞ்சிடலாம், போட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி சில பேர் பேசியிருக்காங்க. இன்னும் சில பேர் எப்படி பேசியிருக்கிறாங்கன்னா, கல்யாணம் ஆனா கூட இல்லறம் நடந்ததற்கு பிறகு போடப்படக்கூடியதான் என்னது, வலிமா விருந்து அப்படியும் பேசியிருக்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னு கேட்டா, இல்லறம் நடக்காமல் நீங்க விருந்து போட்டீங்கன்னா அது சுன்னத்துக்கு மாற்றமானதுன்னு அந்த கருத்து. அப்ப இப்படியும் இமாம் பேசியிருக்கிறாங்க, அப்படியும் இமாம் பேசியிருக்கும் பொழுது இப்போ ஒரு குழப்ப நிலை உருவாகத்தானே செய்யும். விட தேடி இது மாதிரியான வீடியோக்களை பார்க்கக்கூடிய மக்களுக்கு என்ன செய்யும், என்னடா இது வலிமா விருந்துங்கிறது இல்லறதுக்கு பிறகுதான் போடணும்னு சொல்லி ஒரு அறிஞர் சொல்றார். இந்த சைடு வந்தா இல்ல அது வந்து முக்கியம் இல்லை, அதுக்கு முன்னாடி கூட நம்ம என்ன செஞ்சிடலாம், திருமணம் ஆன உடனே போட்டுடலான்னு இன்னும் சில அறிஞர்கள் சொல்றாங்க. எப்படி முடிவெடுக்கிறதுன்னு ஒரு தடுமாற்றம் என்ன செய்யும், ஏற்படத்தானே செய்யும். அதை தான் தாராபுரத்தை சார்ந்த சகோதரர் இப்னு அப்பாஸ் அவர்களுக்கு அந்த மாதிரியான ஒரு குழப்பம் தான் இதுல வந்து ஏற்பட்டிருக்கிறது. ஆனா இந்த சந்தேகத்தை பொறுத்த வரைக்கும் இவருக்கு மட்டும் இல்லை, ரொம்ப பேத்துக்கு இந்த சந்தேகம் இருக்கிறது. ஏன்னா இந்த கருத்து வேறுபாடு இருக்கு பாத்தீங்களா, இது ரொம்ப காலமாகவும் இருந்துட்டு இருக்கு, புதுசா இன்னைக்கு வந்த சந்தேகம் இல்லை. இது ரொம்ப காலமாகவே இந்த வலிமா சம்பந்தமாக என்ன இருக்குன்னா கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது. ஆனா வித்தியாசம் இருக்கு அந்த கருத்து வேறுபாடுல. என்ன வித்தியாசம்? இப்ப கடந்த காலத்துல வந்து இப்ப ஹதீஸ் கலை வல்லுநர்கள் இருக்காங்கல்ல, அவங்களும் தங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணி வச்சிருக்கிறாங்க. மதுஹபினுடைய இமாம்களும் கருத்துக்களை பதிவு பண்ணி வச்சிருக்கிறாங்க. அவங்கெல்லாம் எப்படி பதிவு பண்ணி வச்சிருக்கிறாங்கன்னு கேட்டா, அதாவது இந்த வலிமா விருந்து என்பது இந்த இல்லறத்துக்கு பிறகு கொடுக்கறது தான் என்னது சிறந்ததுன்னு சொல்லி மக்கள் புரிஞ்சிருக்கிறாங்க.
ஆனா அதுக்கு முன்னாடி கொடுத்தாலும் என்ன இல்லை, அது தப்பு கிடையாது அப்படிங்கிற மாதிரி அந்த காலத்தில் வாழ்ந்த மக்கள் நடைமுறையில வச்சிருந்தாங்கல்ல, அவர்களுடைய நடைமுறைக்கு இதுதான் காரணம் அப்படிங்கிற காரணத்தை சொல்றாங்க. இப்படியான கருத்துக்களை எல்லாம் என்ன செய்யறாங்க ஹதீஸ்களை வல்லுநர்களும் மதுஹபினுடைய இமாம்களும் சொல்றாங்க. உதாரணமா பாத்தீங்கன்னா நவவி இமாம் இருக்காரு பாத்தீங்களா, அவர் வந்து யாரு, அதாவது இந்த முஸ்லீம்ங்கிற கிதாபினுடைய சரகுல நவவி இமாம் என்ன குறிப்பிடுறாங்கன்னு கேட்டா, வம்மல் வலீமத்து ஃபசுன்னத்துன் முஅக்கதா, இந்த வலீமாங்கிற விருந்து இருக்குல்ல, அது வந்து வலியுறுத்தப்பட்ட சுன்னத்து. ஒத்துஃபாலு பாத துஹூலி, இல்லறத்திற்கு பிறகு அந்த வலிமா விருந்து என்ன செய்யுது, போடப்படுகிறது. அதான் அவர் காலத்துல நடக்கிறத அவர் சொல்றாரு. என்ன சொல்றாரு, இது வந்து வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னத்து தான். அந்த விருந்தை வந்து மக்கள் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா அந்த இல்லறம் நடத்தியதற்கு பிறகு என்ன செய்யறாங்க, போடுறாங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னு கேட்டா இவர் தன்னுடைய கருத்தை எடுத்து வைக்கிறார். வசபபு பீஹன் நிகா, இந்த வலிமாவுக்குரிய காரணம் என்னன்னு கேட்டா திருமணங்கிறதான் காரணம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வலிமா வந்து அனுமதி கொடுத்திருக்கிறாங்களா, வலியுறுத்தி இருக்கிறாங்களா, அதற்குரிய காரணம் என்னன்னு கேட்டா திருமணத்துக்காக வேண்டி வலிமா விருந்து வந்து இடம் பெற்றிருக்கே தவிர லத்துஹூல், அந்த வலிமா விருந்துக்கு வந்து இல்லறம் நடந்தா தான் அதை கொடுக்கணும், அப்பதான் அது வலிமா விருந்துகள் லிஸ்ட்லயே வரும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்கிறார். யார் சொல்றா? நவவி இமாம் சொல்றாங்க. அதை சொல்லிட்டு மறுபடியும் சொல்றாங்க, இன்னமா உஹிரஸ் அன்ஹு லிஅன்னஹு அக்மலு ஃபி இல்ஹாரின் நிஅமா. மக்கள் வந்து இந்த இல்லறம் நடந்ததுக்கு பின்னாடி எதனால் அந்த வலிமா விருந்தை கொடுக்கறதுல ஆர்வம் காட்டுறாங்கன்னு கேட்டா, திருமணங்கிறது ஒரு மகிழ்ச்சி தான், இல்லறங்கிறது இன்னொரு மகிழ்ச்சி தானே. அப்ப அந்த மகிழ்ச்சி முழுமை அடையுது இல்ல, அதன் காரணத்தினால மக்கள் என்ன செய்யறாங்க, அப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி மக்களுடைய புரிதலையும் விளக்குறாரு. இவரு வந்து வலிமாவுக்குரிய காரணத்தையும் சொல்றாரு. என்ன காரணம் சொல்றாரு? வலிமாங்கிறது திருமணத்துக்காக வேண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அதை வந்து வலியுறுத்தி இருக்கிறாங்களே தவிர மற்றபடி அது இல்லறம் நடந்தா நீங்க கொடுத்தா தான் அது வலிமாவில வரும் அப்படியெல்லாம் என்ன இல்லை, வழிகாட்டுதல் இல்லைங்கிற கருத்தை அவர் வைக்கிறார். பாக்குறீங்களா இல்லையா? அதே மாதிரி இப்னு ஹஜர், இவங்கெல்லாம் பெரிய பெரிய இமாம்கள், ஹதீஸ் கலை வல்லுநர்கள்னு சொல்றாங்கல்ல, அவங்களுடைய கருத்தை சொல்றாங்க. இப்ப யூடியூப்ல பேசக்கூடியவங்களுடைய கருத்து இல்லை, இது வந்து அந்த காலத்துல இருக்கக்கூடிய இமாம்கள், அதே மாதிரி தப்சீர் விரிவுரையாளர்கள், அது மாதிரியான நபர்களுடைய அறிஞர்களுடைய கருத்தை தான் சொல்றோம். அப்ப இப்னு ஹஜர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, என்ன சொல்றாரு, வஸ்ஸபபு ஃபில் வலீமா, இந்த வலீமாவை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி கொடுத்திருக்கிறாங்களா, வலியுறுத்தி இருக்கிறாங்களா, அதற்குரிய காரணம் என்னன்னு கேட்டா ஹுவன் நிக்கா, அந்த கல்யாணம்னு ஒண்ணுக்காகவே ரசூல் என்ன செஞ்சிருக்கிறாங்க, வலிமா விருந்தை வந்து நம்மளுக்கு காட்டியிருக்கிறாங்க. அத்துஹூல், அதுக்கு வந்து இல்லறம் நடந்துதான் ஆகணும் அப்படிங்கிற அவசியம் எல்லாம் இல்லை அப்படிங்கிற கருத்தை என்ன செய்யறாரு. இன்னும் சொல்ல போனா இது ஒரு ஹதீஸையும் குறிப்பிட்டு அந்த ஹதீஸினுடைய விளக்கமாகத்தான் இதை பதிவு பண்றாங்க. ஏன்னா புகாரில ஐயாயிரத்தி நூத்தி அறுபத்தி ஆறுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் திருமணம் செஞ்சாங்கல்ல, அப்ப திருமணம் முடிஞ்சு அடுத்த நாள் மக்களை எல்லாம் வர சொல்றாங்க, வர சொல்லி விருந்து கொடுக்குறாங்க. அந்த ஹதீஸை குறிப்பிடும் போதுதான் என்ன செய்யறாரு அவர் வந்து இந்த விளக்கமும் சொல்றாரு. வஸ் சபபு ஃபில் வலீமா, வலீமாவிற்குரிய காரணம் என்னன்னு கேட்டா ஹுவன் நிக்கா, கல்யாணங்கிறதான் காரணம், லத்துஹூல், அது இல்லறங்கிறது காரணம் கிடையாது. அப்ப இந்த கருத்தை யார் சொல்றா? இப்னு ஹஜர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதை சொல்றாங்க. நீங்க மதுஹபனுடைய இமாம்களுடைய நூல்களை எல்லாம் புரட்டி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இதே மாதிரியான கருத்துக்களை என்ன செஞ்சிருக்கிறாங்க, பதிவு பண்ணி வச்சிருக்கிறாங்க. உதாரணமா இப்ப ஹனஃபி மதுஹப் இருக்குல்ல, பதாயு சனாய அப்படிங்கிறது வந்து ஹனஃபி மதுஹபினுடைய முக்கியமான ஒரு கிதாப். அவங்க வந்து என்ன செய்யறாங்கன்னா இந்த வலிமாவை பத்தி விளக்குறாங்க. என்ன எப்படி விளக்குறாங்க? வல் வலிமத்து சுக்ரானு நியமத்தின் நிக்கா. இந்த வலிமா விருந்துங்கிறது எதுக்கு நம்ம கொடுக்குறோம்னு கேட்டா, அது வந்து இந்த நிக்காகுங்கிறது வந்து அல்லாஹ் வந்து அனுமதிச்சிருக்கிறான்ல, அப்ப அதுக்கு ஒரு நன்றி செய்யணும் இல்ல, அந்த நன்றியை வெளிப்படுத்தக்கூடிய ஒண்ணுதான் வலிமா விருந்துங்கிறது. லாலி அஜலி துஹூலி, அதாவது அந்த வலிமா விருந்து கொடுக்க வேண்டும் என்பதற்கு இல்லற நடத்தி தான் ஆகணுங்கிறது கட்டாயமெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி யார் சொல்றா? இது ஹனஃபி மதஹபனுடைய கருத்து. இது வயின்கான ஃபஅலுஹா அஃலல், அதாவது சில பேர் வந்து இந்த இல்லறம் நடத்தியதற்கு பிறகு கொடுத்தாங்கன்னா அது சிறப்பு, கட்டாயமெல்லாம் கிடையாது. இல்லறம் நடந்துதான் கொடுக்கணும் அப்படிங்கிற கட்டாயம் இருக்கா? அப்படியெல்லாம் கிடையாதுன்னு சொல்லி இது வந்து ஹனஃபி மதஹபனுடைய சட்டமாகவே என்ன இருக்குது, இப்படி இருக்கிறது. அதே மாதிரி மாலிகி மதுஹப் இருக்கு பாத்தீங்களா? இந்த மாலிகி மதுஹப்ல எப்படி இருக்குன்னு கேட்டா அல் வலீமத்து மின் அஜ்லி நிக்காஹி. இந்த வலீமாங்கிறது வந்து அதனுடைய நோக்கம் வந்து திருமணம் தான். இந்த திருமணத்தை காரணம் காட்டி என்ன இருக்குது, மார்க்கத்துல வந்து அது சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யுஸ்தஹப்பு இந்த துஹூலி, ஆனா இந்த சிறப்பு எது, ரொம்ப விருப்பமானது எது அப்படின்னு கேட்டா என்ன விருப்பமானதான், அதை இல்லறம் நடந்ததற்கு பிறகு கொடுக்கறது இருக்குது பாத்தீங்களா, அதுதான் விருப்பமானது அப்படிங்கிறது மாலிக் மதுஹபனுடைய கருத்து. அதே நேரம் சிறப்ப சொல்றாங்க, வலைசத்துஹூலு ஷர்தன் ஃபீஹா, இந்த இல்லறம் நடந்ததுக்கு பிறகுதான் வலிமா விருந்த கொடுக்கணுங்கிறது நிபந்தனை கிடையாது. சிறப்பு என்னன்னு சொல்லி நீங்க மாலிக் மதுஹப்ல போய் கேட்டீங்கன்னா இல்லறம் நடந்ததுக்கு பின்னாடி நீங்க வலிமா விருந்த கொடுங்க, அதுதான் சிறப்புன்னு சொல்லுவாங்க. அதே நேரம் இல்லறம் நடந்ததுக்கு பின்னாடி தான் கொடுக்கணும் அப்படிங்கிறது சருத்தா நிபந்தனையா மாலிக் மதுஹப்லன்னு கேட்டா இல்ல இல்ல நிபந்தனை எல்லாம் கிடையாது. மாலிக் மதுஹபனுடைய கருத்து இது. இதே மாதிரி ஷாஃபி இமாம் என்ன செய்திருக்கிறாங்க, தன்னுடைய கருத்துக்களை வந்து வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. ஹம்பலி இமாமும் கருத்துக்களை வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. அப்ப இதையெல்லாம் பார்க்கக்கூடிய நேரத்துல தெளிவா பார்த்தாவே புரிஞ்சு போயிடும். அதான் ஹதீஸ்ல அதுக்கு நேரடியாக ஆதாரம் இதுல இருக்குதா இல்லையான்னு இவங்க சொல்றாங்களாங்கிறது புரிந்து போயிடும். இருந்தாலும் இந்த மேலோட்டமாக கவனிக்கிறாங்கல்ல, அவர்களுக்கு வந்து இதுல வந்து ஒரு குழப்ப நிலை தானே வரும். அப்படியெல்லாம் நம்ம குழம்ப வேண்டிய அவசியம் எல்லாம் கிடையாது. காரணம் என்ன, இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதித்த விஷயங்கள் இருக்குல்ல, அதுக்கு வந்து சில விஷயங்களுக்கு வந்து நிபந்தனைகள் எல்லாம் என்ன செஞ்சிருப்பாங்க, அது போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி திருமணத்துக்கு நிபந்தனை போட்டிருக்காங்களா இல்லையா?
திருமணம் நம்ம பண்றோம்னு சொன்னா திருமணத்தினுடைய நிபந்தனை என்ன? திருமணத்தினுடைய நிபந்தனை என்னன்னு கேட்டா இந்த மகருங்கிற ஒரு நிபந்தனை இருக்கிறது. அதெல்லாம் கொடுத்தா தானே வந்து திருமணமே மார்க்க ரீதியில முழுமையடையும். அப்ப மகரை பத்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, பேசியிருக்கிறாங்க. திருமணத்துக்கு வந்து சாட்சி வேணும், அதை பத்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சிருக்காங்கன்னு பேசியிருக்கிறாங்க. அதே மாதிரி திருமணத்தை வந்து வழி நடத்தணும் இல்ல, அத பொண்ணுடைய பொறுப்புதாரி. இப்படியெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணங்கிறது மனித வாழ்க்கையில ரொம்ப முக்கியங்கிற காரணத்தினால திருமணத்தையும் வலியுறுத்துறாங்க. அந்த திருமணத்துல இதெல்லாம் நிபந்தனை, இந்த நிபந்தனையை மீறியெல்லாம் என்ன செய்யக்கூடாது, நடத்தக்கூடாதுன்னு ரசூலா சொன்னாங்களே இல்லையா? அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த திருமணத்தோட சம்பந்தப்பட்ட இந்த வலிமா விருந்து இருக்குல்ல, ரசூல்லா தானே அனுமதிச்சாங்க. அந்த வலிமா விருந்துக்கு ஏதாவது நிபந்தனை சொல்லியிருக்கிறாங்களா? வலிமா விருந்துங்கிறது இத்தனை நாளுக்குள்ள நீங்க கொடுத்தாகணும் அப்படிங்கிற மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி ஏதாவது சொல்லியிருக்கிறாங்களா? இல்ல. அல்லது திருமணத்துல வந்து நீங்க வலிமா விருந்து கொடுக்கறதாக இருந்தால் அது இல்லற நடந்ததுக்கு பின்னாடி தான் நீங்க கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சொல்லியிருக்கிறாங்களா? நிபந்தனையாக சொல்லியிருக்கிறாங்களான்னு கேட்டா நிபந்தனையாக சொன்னார்கள் என்பதற்கு எந்த ஹதீஸ்லயும் என்ன இல்லை, நேரடியான ஆதாரமே கிடையாது. இன்னும் சொல்ல போனா இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃபின் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருவாங்கல்ல, வரும்போது வந்து ஒரு நல்ல ஒரு மனம் எடுக்க ஒரு மேல வித்தியாசமான மனம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கிட்ட என்ன கேட்பாங்க, தஸவ்வஜ்த, என்னப்பா கல்யாணம் பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்க, அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப்ட்ட கேட்கக்கூடிய நேரத்துல ஆமா நான் கல்யாணத்தை பண்ணிட்டேன்னு அவர் சொல்றாரு. வமன், யாரை நீ கல்யாணம் பண்ணேன்னு கேட்கறாங்க. இம்ராத்தும் மினல் அன்சார், அன்சார் குலத்தை சார்ந்த ஒரு பெண்ணை தான் நான் என்ன செஞ்சிருக்கிறேன், கல்யாணம் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அவரு சொல்றார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்தபடியாக கேட்கிறாங்க, என்ன கேட்கிறான்னு கேட்டா, கம் சுக்த, மகர் எவ்வளவு கொடுத்த. இதெல்லாம் ஏன் கேட்கிறாங்கன்னா இதெல்லாம் வந்து திருமணத்துக்கு வந்து ரொம்ப முக்கியமான சருத்து இது. அப்ப மகர் எவ்வளவு கொடுத்தேன்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்க, கேட்கக்கூடிய நேரத்துல அவர் கொடுத்த மகர் என்ன செய்யறாரு, அவரு சொல்லி காட்டுறாரு. இதையெல்லாம் கேள்வி கேட்கிறாங்க. கேள்வி கேட்டுட்டு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்க, அவர்கிட்ட சொல்றாங்க, அவ்வளவு அவ்வளவு பிஷார் அப்படின்னா நீ வந்து ஒரு மன விருந்தாக ஒரு ஆட்டத்தை நீ என்ன செய்யலாம், விருந்து போடலாம் இல்ல அப்படின்னு சொல்லி இது விருந்தை மட்டும் சொல்றாங்க. அத கல்யாணம் ஆகி போச்சு, ஒரு ஆட்டை அறுத்து நீ என்ன செஞ்சிரு, விருந்து போடு, அது வந்து ஒரு திருமண விருந்து தானே அது அப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்களே தவிர அந்த நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்ப இவர்கள் புரிந்ததை போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருந்தா எப்படி சொல்லியிருக்கணும், சரி அப்ப கல்யாணம் முடிஞ்சு போச்சா, இல்ல ரமலா முடிஞ்சுதா, அப்ப நீ போய் ஒரு ஆட்டை அறுத்து கொடுன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கணும். அப்படி கேட்டாங்களா ரசூல்லா, நீ இல்லற நடத்தினையா அப்படி எல்லாம் கேட்டாங்களா? கல்யாணம் முடிஞ்சு போச்சு இல்ல, கல்யாணம் முடிஞ்சு போனா நீ ஒரு ஆட்டை விருந்து என்ன செய்ய, ஆஹ் விருந்து போடுன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அப்படி சொன்னாங்களே தவிர நீ இந்த விருந்து போடுவதாக இருந்தால் நீ இல்ல, ஏன்னா அது நிபந்தனையா இருந்தா அது ரசூல்லா சொல்லியிருக்கணும் இல்ல, ஏன்னா அப்பதானே வந்து கேள்விப்படுறாங்க.
அப்ப ரசூல்லா வந்து அந்த மாதிரி நிபந்தனையாக அப்படி சொல்லியிருக்கிறாங்களான்னு கேட்டா நிபந்தனையாகவெல்லாம் என்ன இல்லை, ஹதீஸ்ல எந்த ஹதீஸ்லயும் கிடையாது. விளங்குதுங்களா? இது போக இன்னொரு விஷயத்தையும் நம்ம ஆழமான முறையில புரிந்து கொள்ளணும். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இன்னைக்கு நடக்குது பாத்தீங்களா திருமணம், இந்த மாதிரி முறையில நடந்தது. இன்னைக்கு நாம என்ன செய்வோம்னு கேட்டா திருமணம் அன்னைக்கே மக்களை எல்லாம் கூப்பிடுவோம். பத்திரிகையெல்லாம் அடிக்கிறோம் பாத்தீங்களா, பத்தாம் தேதி கல்யாணம், பதினஞ்சாம் தேதி கல்யாணம்னு சொல்லி திருமணத்துக்கு மக்களை எல்லாம் நம்ம என்ன செய்வோம்னா கூப்பிடுவோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல திருமணத்துக்கெல்லாம் என்ன செய்ய மாட்டாங்க, நீங்க வாங்க நீங்க வாங்கனால யாரையும் கூப்பிட்டெல்லாம் இருக்க மாட்டாங்க. கல்யாணத்தை அவர்கள் பண்ணுவதற்கு நாடுவார்கள் என்று சொன்னால் அவங்க குடும்பத்துல பண்ணிக்குவாங்களே தவிர மற்றபடி அதுக்கு மக்களை எல்லாம் என்ன செய்ய மாட்டாங்க, யாரையுமே கூப்பிடவெல்லாம் மாட்டாங்க. ஏன்னா மார்க்கத்துல வந்து ஆளினும் நிக்காக, திருமணமானா எனக்கு திருமணம் ஆகி போச்சுன்னு நீங்க அறிக்கை கொடுத்துருங்க, அது எனக்கு கல்யாணம் ஆகி போச்சுங்கிற தகவலை சொல்லுங்கிறதா ஹதீஸ் அடிப்படையில் உள்ளதே தவிர மற்றபடி கல்யாணத்துக்கு எல்லாத்தையுமே கூப்பிடணும், அந்த கூப்பிடுற முறையெல்லாம் ரசூலுல்லாஹ் காலத்துல இருந்துதான்னு கேட்டா இல்ல. இல்லைங்கிறதுக்கு இந்த ஹதீஸ் உங்களுக்கு ஆதாரம் தானே. அதாவது அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் வர்றாருல, இது வந்து புகாரில ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது ஹதீஸா நீங்க பார்க்கலாம். அப்ப அவர் வந்து வர்றாரு, அவர் மேல ஒரு மனம் எடுக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்ன செய்யல, என்னன்னு தெரியல. அவங்களே கேட்கறாங்க, என்னப்பா கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்கறாங்க. அப்ப கல்யாண நேரத்துல வந்து அப்படியெல்லாம் மனமெல்லாம் போடுவாங்கங்கிற மாதிரியான ஒரு நடைமுறை இருந்திருக்கிறது. அதை பார்த்து ரசூல்லாவே கேட்கறாங்கன்னு சொன்னா இது வந்து நம்மளுக்கு என்ன விளங்குது, அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் என்பவர் ரசூல்லாவுக்கு ரொம்ப நெருக்கமான ஆளு, விளங்குதுங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆளு. இது எல்லாத்தையும் விட மேல இறை தூதர் தானே. அப்ப கல்யாணத்தை ரசூல்லாட்ட போய் நம்ம சொல்லணும்னு அவரு கூட நினைக்கல பாருங்க. கல்யாணம் முடிஞ்சுட்டு அவர் வர்றாரு, அவரா கூட சொல்லல, ரசூல்லாவே என்ன செய்யறாங்க, கேட்டுத்தான் தெரியுறாங்கன்னு சொன்னா அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல என்ன இல்லை, கல்யாணம் அன்று மக்களை எல்லாம் கூப்பிட்டது கிடையாது. அதனாலதான் இப்ப ஏற்கனவே நான் சொன்ன செய்திகள் எல்லாம் பாத்தீங்கன்னா கல்யாணத்துக்கு பின்னாடி விருந்து போட்டாதான் வருது, விளங்குதுங்களா? கல்யாணம் முடிஞ்சு போயிருக்கும், அதுக்கப்புறம் வலிமா விருந்துக்கு அவங்க கூப்பிட்டு இருப்பாங்க. அந்த அதனாலதான் அப்படி வருதே தவிர கல்யாணம் அன்னைக்கே அவங்க கூப்பிட்டு இருந்தாங்கன்னு வைங்களேன், அந்த விருந்து அவங்க அன்னைக்கு போட்டிருந்தாங்களா என்னங்கன்னு நம்மளுக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கு. அந்த காலத்துல அது மாதிரியான பழக்கம் கிடையாது. ஆனா இந்த காலத்துல என்னது, கல்யாணத்துக்கு தான் நம்ம எல்லாத்தையுமே கூப்பிடுவோம். நம்ம கூப்பிடுறதே எதுக்கு கூப்பிடுவோம், பத்திரிக்கை நம்ம எதுக்கு அடிப்போம், கல்யாணம் அன்னைக்கு அந்த ஒப்பந்தம் நடக்கிற அன்னைக்கே நம்ம மக்களை எல்லாம் என்ன செய்யறோம், அப்படி கூப்பிடுறோமா இல்லையா? இப்ப நீங்க வந்து அந்த இல்லறம் நடந்ததுக்கு பின்னாடி தான் வந்து வலிமா விருந்து போடணும்னு சொன்னா, இப்ப கல்யாணத்துக்கு ஒரு தடவை கூப்பிட்டு அதுக்கப்புறம் அந்த கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி இல்லறம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நாளைக்கு என்ன செய்யுங்க, நீங்க எல்லாருமே வாங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் அழைக்கவா முடியும்? அது எவ்வளவு பெரிய செலவு அது. ஏன்னா திருமணத்துக்கு வந்து யார் யாரையோ கூப்பிடுவாங்க, வெளியூர்ந்தெல்லாம் கூப்பிடுவாங்க. அப்ப அவர்கள்ட்ட வந்து இந்த மாதிரி நான் இந்த மாதிரி முதல்ல இல்லறத்தை முடிச்சுக்கிறேன், அதுக்கப்புறம் நம்ம என்ன சாப்பிடலாம், பிரியாணி சாப்பிடலாம், இப்படி எல்லாம் நம்ம சொல்ல முடியுமா? அது வந்து ரொம்ப சிரமத்திற்குரிய ஒரு காரியம். ஆனா இதெல்லாம் வர்ற நேரத்திலேயே நம்ம உபசரிச்சணுமே தவிர முதல்ல ஒரு தடவை கல்யாணத்துக்குன்னு ஒரு தடவை கூப்பிட்டு அதுக்கப்புறம் வலிமாவுக்குன்னு இன்னொரு தடவை கூப்பிடுறது, இதெல்லாம் நடக்கக்கூடிய கதையா? அது நடைமுறைக்கு சாத்தியமானதா?
சாத்தியமானது கிடையாது. வணங்குதுங்களா? ரசூல்லா காலத்துல இப்ப இந்த இமாம்களுடைய காலத்துல எல்லாம் அந்த மாதிரி நடைமுறை இல்லாதனாலதான் திருமணம் முடிஞ்சு போச்சா அதுக்கப்புறம் என்ன செய்வாங்கன்னா வலிமா விருந்து போடுவாங்க. அதாவது திருமணம் முடிஞ்சு வலிமா விருந்து போட்டாங்கன்னு அதுக்கு அர்த்தமே தவிர அவங்க எல்லாருமே இல்லாத நடத்தி முடிச்சிருப்பாங்க அப்படின்னு நம்ம உறுதியா அடி சொல்ல முடியுமா? அப்படி சொல்ல முடியுமாங்கிற. அது திருமணம் முடிந்த அன்றே வந்து இல்லறத்தை நடத்தியே ஆகணும்னு ஏதாவது கட்டளையா இருக்குது? ஒரு வாரம் கழிச்சு நடத்தலாம், பத்து நாள் கழிச்சு நடத்தலாம். சில பேர் வெளிநாட்டுல இருப்பாங்க, திருமணத்தை முடிச்சுக்குவாங்க, அதுக்கப்புறம் அவங்க ஒரு வருஷம் கழிச்சு கூட என்ன செய்வாங்க. இன்னைக்கு அது மாதிரியான டெக்னாலஜி எல்லாம் இருக்கத்தானே செய்யுது. அதனால நல்ல விலையும் சொல்லணும். இப்போ ஒருவர் வந்து விரும்புறார், இந்த மாதிரி நான் இல்லறத்துக்கு பின்னாடி தான் நான் விருந்து போடுவேன்னு விரும்புறார், தடுக்காதீங்க. அவர் விரும்பினா பண்ணிட்டு போட்டோம். அவருக்கு வலிமை இருக்குது, கல்யாணத்துக்கும் கூப்பிட்டு சாயாவையும் கொடுத்து அதுக்கப்புறம் வலிமாவுக்கும் கூப்பிட்டாருன்னா அது மார்க்கத்துல வந்து தடை என்று சொல்வதற்கு ஏதாவது இருக்குதா? தடைன்னு சொல்றதுக்கெல்லாம் ஒண்ணு இல்லை. அதே நேரம் நீங்க வந்து இல்லறத்தை முடிச்சுக்கிட்டு தான் வந்து வலிமாவை போடணும்னு சொல்லி நிபந்தனை போடுறீங்கல்ல, சர்த்து போடுறீங்கல்ல, அது நேரடியா ஹதீஸ்ல இல்லாது. வணங்குங்களா? நிபந்தனை போடுறதா இருந்தா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த வாக்கியங்கள் இருக்குல்ல, அது இருக்கணும். அந்த மாதிரி ஏதாவது இருக்குதா? அப்படியெல்லாம் கிடையாது. என்னன்னா திருமணம் முடிஞ்சு இப்ப ரசூல் ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய சரித்திரத்தை கூட நம்ம இப்ப ஏற்கனவே சொல்லத்தானே செஞ்சோம். கல்யாணம் முடிஞ்சு போச்சு, அடுத்த நாள் வலிமா விருந்து கூப்பிட்டாங்க, அவ்வளவுதான். அப்ப வலிமா விருந்து அடுத்த நாள் கூப்பிட்டதுனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் நாள் இல்லறத்தை முடிச்சாங்க, முடிச்சுட்டாங்க அப்படிலாம் நம்ம உறுப்பு அப்படி அடிச்சு நம்ம சொல்ல முடியும்? யாருக்குமே நம்ம சொல்ல முடியாதுல்ல. சில விதமான இப்ப அன்னைக்கு கூட சில பேருக்கு தலைவலியா இருந்திருக்கலாம், அன்னைக்கு ஈடுபடாமல் கூட இருந்திருக்கலாம். பல விதமான சூழல்கள் இருக்குல்ல, இயற்கையான உபாதைகள் எல்லாம் இருக்குது இல்ல. அதனால இதுக்கு வந்து இது வலிமா விருந்துக்கு வந்து இல்லறம் நடந்துதான் இருக்கணுங்கிற நிபந்தனையெல்லாம் போடக்கூடாது. விரும்புறீங்க, விரும்பினா அப்படி பண்ணிட்டு போவாங்க. ஆனா இது மார்க்கத்துல நிபந்தனையா? நிபந்தனை எல்லாம் கிடையாது. மக்களை நீங்க கூப்பிடுறீங்கன்னா அப்பவே என்ன செய்யலாம், திருமணம் முடிஞ்சு இப்ப நடைமுறையில் இருக்குல்ல, அந்த மாதிரி விருந்து போடுறதெல்லாம் என்ன இல்லை, மார்க்க ரீதியில தப்பு கிடையாது. விளங்குதுங்களா? ஏன்னா இவர் கேள்வி கேட்டதற்கு பின்னாடி நம்மளும் அது மாதிரியான உரைகளை பார்த்தோம். அதே மாதிரி முகநூல்ல பார்க்கக்கூடிய நேரத்துல முகநூல்ல கூட ஒரு அறிஞர் என்ன செஞ்சிருக்கிறாருன்னா இந்த மாதிரி பேசிய ஒரு வீடியோ வந்தது. இப்ப அந்த வீடியோல கூட சின்னதா நம்ம ஒரு கருத்து போட்டோம். அந்த கருத்தை கூட என்ன செஞ்சிருக்கிறாருன்னா மதுரையை சேர்ந்த சா தாஜுதீன் உளவி அவர்கள், ஒரு மௌலவி, அவங்க வந்து இந்த கருத்துல உடன்பாடு இல்லை, கொஞ்சம் விரிவாகவே நீங்க அதை போடுங்கிற மாதிரி அவரும் சொன்னார். வணங்குதுங்களா? அதனால ஹதீஸ் அடிப்படையில் எந்த நிபந்தனையும் கிடையாது. வணங்குதுங்களா? எந்த நிபந்தனை? அதாவது நீங்க இல்லறம் நடத்தியதற்கு பிறகுதான் அப்படிங்கிற மாதிரியான நிபந்தனையும் இல்லை, இல்லது வந்து நீங்க முன்னாடியே பண்ணு அப்படிங்கிற மாதிரியான நிபந்தனையும் இல்லை. திருமணத்துக்கு வலிமாங்கிறது அனுமதி, அவ்வளவுதான். அது உங்களுக்கு எப்படி அந்த சூழ்நிலை இருக்குதோ அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி என்ன செய்யுங்க, நீங்க முடிவு பண்ணிக்கங்க. மற்றபடி மார்க்க ரீதியில இதை சொல்றதுக்கு ரெண்டுக்கும் அனுமதி இருக்குதுங்கிறதான். வணங்குங்களா? தடை இருக்கு, இதுக்கு தடை, அதுதான் சிறப்பு அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை. இதுதான் சிறப்புன்னு சில பேர் சொல்றாங்கல்ல, அப்படியும் ஒண்ணும் இல்லை. இதுதான் சிறப்பு என்பதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி ஏதாவது சொல்லியிருக்கிறாங்களா?
அப்படி ஒண்ணுமே கிடையாது. அதனால அதனால இது குழப்பமான விஷயமெல்லாம் கிடையாது. இந்த ரெண்டு பேர் ரெண்டு விதமா பேசுறாங்கல்ல, அதனால நமக்கு குழப்பம் ஏற்படுதே தவிர அது விரிவாக இப்ப இந்த ஹதீஸ் அடிப்படையிலேயே நீங்க மையமா வச்சு பார்த்தீங்கன்னா இதுல குழப்பமெல்லாம் கிடையாது. அதனால இதை அறிந்தவர்கள் அறியாத மக்களுக்கு என்ன செய்யுங்க, இந்த செய்தியை கொண்டு போங்க. நமது iMthi Online YouTube சேனல்ல என்ன செய்யறோம், இந்த வீடியோவை அப்லோடு செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.